வணக்கம். Suriyan News Tv-க்காக செய்தி வாசிப்பவர் வளர்மதி. திருவேற்காட்டில் உங்களுடன் ஸ்டாலின் திட்டம் தொடக்கம். அமைச்சர் மற்றும் கலெக்டர் பங்கேற்பு. பூந்தமல்லி, ஜூலை 16. தமிழ்நாடு முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் கடலூர் மாவட்டம் சிதம்பரத்தில் உங்களுடன் ஸ்டாலின் திட்டத்தை நேற்று தொடங்கி வைத்து பார்வையிட்டார். இதனைத் தொடர்ந்து திருவள்ளூர் மாவட்டத்தில் திருவேற்காடு நகராட்சிக்கு உட்பட்ட வீரராகவபுரம் தனியார் திருமண மண்டபத்தில் சிறுபான்மையினர் நலன் மற்றும் வெளிநாடு வாழ் தமிழர் நலத்துறை அமைச்சர் ஷாமு நாசர் மற்றும் திருவள்ளூர் மாவட்ட கலெக்டர் மு. பிரதாப் ஆகியோர் நேற்று உங்களுடன் ஸ்டாலின் முகாமினை பார்வையிட்டு பொதுமக்களின் குறைகளை தீர்க்க அதிகாரிகளுக்கு அறிவுறுத்தினர். பின்னர் அமைச்சர் நாசர் செய்தியாளரிடம் கூறியதாவது: கடலூர் மாவட்டத்தில் சிதம்பரத்தில் இன்றைய தினம் தமிழ்நாடு முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் உங்களுடன் ஸ்டாலின் என்ற மகத்தான திட்டத்தை தொடங்கி வைத்துள்ளார். உங்களுடன் ஸ்டாலின் திட்டத்தில் நகர்ப்புற பகுதிகளில் நடக்கும் முகாம்களில் 13 துறைகள் 43 சேவைகள், ஊரக பகுதிகளில் நடக்கும் முகாம்களில் 15 துறைகள் 46 சேவைகள் மக்கள் எளிதாக பயன்பெறும் வகையில் தமிழ்நாடு முழுவதும் தொடங்கப்பட்டுள்ளது. திருவள்ளூர் மாவட்டத்தில் மட்டும் 389 முகாம்கள் துவங்கி இருக்கின்றன. இதில் இன்று முதற்கட்டமாக 120 முகாம்கள் மாவட்டம் முழுவதும் தொடங்கியுள்ளது. இந்த முகாமில் பதிவு செய்து 45 நாட்களுக்குள் தீர்வு காணப்பட வேண்டும் என்று முதலமைச்சர் அறிவுறுத்தியுள்ளார். மகளிர் உரிமை தொகை விடுபட்டவர்கள் இந்த முகாமில் மனு செய்ய ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. மக்களின் தேவைகளை கண்டறிந்து அவர்களுக்கு தேவையான தீர்வுகளை இன்னும் 45 நாட்களில் இங்கு பெறப்பட்ட மனுக்களில் நிறைவு செய்யப்படும் என்று அவர் கூறினார். இந்த நிகழ்ச்சியில் திருவேற்காடு நகரமன்ற தலைவர் NEK மூர்த்தி, மாவட்ட ஊரக வளர்ச்சி முகாமை திட்ட இயக்குனர் வை ஜெயக்குமார், ஆவடி மாநகர காவல்துறை ஆணையர் ஐமன் ஜமால், திருவேற்காடு நகராட்சி ஆணையர் என் தட்சிணாமூர்த்தி, துணைத் தலைவர் ஆனந்தி ரமேஷ், இணை இயக்குனர் மருத்துவம் மற்றும் ஊரக நலப்பணிகள் டாக்டர் அம்பிகா சண்முகம், மாவட்ட சுகாதார அலுவலர் திருவள்ளூர் சுகாதார மாவட்டம் டாக்டர் பிரியா ராஜ் மற்றும் உதவி ஆணையர் வருவாய் தமிழ்ச்செல்வி, மாவட்ட சுகாதார அலுவலர் பூந்தமல்லி டாக்டர் பிரபாகர், பூந்தமல்லி வட்டாட்சியர் சரஸ்வதி மற்றும் பல்வேறு துறை சார்ந்த அலுவலர்கள் கலந்து கொண்டனர். செய்தியாளர் யுவராஜ். நியூஸை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.
ஹலோ பாய்.
உரிமை தொகை தான் சார் முக்கியமான கோரிக்கையா அவங்க கேட்குறாங்க பெண்கள்.
இப்போ அதுதான் நான் சொன்னேன். இப்போ உரிமை தொகை முக்கியமான இல்லைன்னு சொல்ல, அதே நேரத்தில் அவர்களுக்கு இருக்கின்ற நாம்ஸ் என்னன்னு சொல்லி கண்டறிஞ்சு தான் கொடுப்போம். அந்த அடிப்படையில் 36 லட்சம் பேர் பேலன்ஸ் இருக்கு. அவங்க மனு சேவை கொடுக்கல. அவங்களுக்கு கொடுக்காத ஒன்று அவங்க வீட்டில் இன்கம் டேக்ஸ் அசஸியாக இருப்பாங்க, இல்லைன்னா அவங்க வந்து பென்ஷன் தாரியாக இருப்பாங்க, அப்படி இல்லைன்னா அவங்க வீட்டில் மத்திய அரசு மாநில அரசு ஊழியர்கள் இருப்பாங்க. அவர்கள் நீங்களே தான் தரணும்னு சொல்லி நம்ம சொல்லியிருக்கோம். அந்த அடிப்படையில் வந்து அவர்கள் நீங்களாக திருப்பி 36 லட்சம் பேருக்கு கொடுக்க சொல்லி மாநில தமிழக உத்தரவு பிறப்பிக்கப்பட்டு அவங்கள்ட்ட மனுக்கள் பெறப்பட்டிருக்கின்றன. இது இல்லாமல் இப்போ ஏற்கனவே 2 கோடி 16 லட்சம் பேர் தான் குடும்பதாரர்கள், இப்போ 2 கோடி 20 லட்சத்துக்கிட்ட நெருங்கிடுச்சு. அவர்களையும் சேர்த்து யார் யார் கொடுக்குறாங்களோ மனு கொடுக்குறாங்களோ அவங்களுக்கும் அவர்களுக்குரிய ஆய்வு செய்து நிச்சயமாக ஒரு 45 நாட்கள் அவங்களுக்கு.